Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கான வீடியோவில் ஏழு முக விளக்கை பற்றி தான் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று சித்திரை இரண்டாம் நாள், மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. மாதத்தின் முதல் திங்கட்கிழமை ஏழுமலையானுக்குரியது. இதே போல் மாத தொடக்கத்தில் வர தி முதல் திங்கட்கிழமையில ஏழுமலையானை நோக்கி வழிபட்டால் நம்ம மனசில் நினைக்கிற என்ன காரியமும் வந்து வெற்றியாகும். என்னென்ன வழிபாடு எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக காட்டியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏழுமலையானை நோக்கி வழிபடுறதுக்கு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை சரியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஏகாதசி அந்த தி திதி வரும் இல்லையா மாதத்தில், அந்த தேதியிலையும் வழிபட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமையில வழிபடலாம். இதே போல் மாத தொடக்கத்தில் திங்கட்கிழமையில வழிபடும் போது சித்திரை மாதத்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதே போல் மாத தொடக்கத்தில் முதல் மாதம் ஆரம்பித்து திங்கட்கிழமையில எல்லா மாதமும் முதல் திங்கட்கிழமையில வந்து வழிபடணும். பன்னிரெண்டு மாதமும் நிப்பாட்டாமல் வந்து வழிபடணும்.
இந்த ஏழு.
ஏழு முக தீபத்தை பற்றி பார்த்தலாம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கும். சின்ன சைஸில் கிடைக்கிற அந்த தீபம் வந்து கம்மியான ரேட்டில் இருக்கும். ஆனால் வந்து எண்ணெய் பிடிச்சி ஒரு மணி நேரம் வந்து எரியுமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். பெரிய சைஸ்லேயும் கிடைக்கிது. ஏழு முகம் இருக்கும். நம்ம ஐந்து முக தீபம் போல் ஏழு முகம் இருக்கும். இந்த ஏழு முக விளக்கு நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் குழி ஆழமாக இருக்கும். நம்ம நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றும் போது ஒரு மணி நேரமாவது எரியிற மாதிரி இருக்கும். கூடவே வந்து அடியில் வச்சு ஏ தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பிளேட்டும் வாங்கியிருக்கேன். இது பித்தளையால் ஆனது. நல்லா வெயிட்டாக கனமாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிக்கிட்டால் நம்ம லைஃப் லாங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதம்தான் சித்திரை மாதம் அப்படிங்கிறனால முதல் திங்கட்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சித்திரையில் ஸ்டார்ட் பண்ணி நான் பன்னிரெண்டு மாதமும் இதே மாதிரி முதல் திங்கட்கிழமையில் வழிபடுறதுக்காக நான் அந்த தீபம் வந்து ஏற்றிக்கிறேன். முதல் நாளே வந்து குத்து விளக்கு அந்த பிளேட்டெல்லாம் கழுவி வச்சுட்டேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கிறேன். மஞ்சள் குங்குமம் இடும்போது கீழேருந்து மேலே தான் வந்து இடுவேன். ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி நம்ம எத்தனை பொட்டு வேணாலும் வச்சுக்கலாம். எப்படி அலங்காரம் பண்ணணுமோ அப்படி அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த ஏழு முக குத்து விளக்கு ரெண்டு தான் ஏற்றணுமா அப்படின்னா கிடையாது, ஒன்று ஏற்றுனா கூட போதும். ஆனால் குத்து விளக்குன்னு வரும்போது நம்ம எப்போவுமே பேராக தான் வந்து ஏற்றுவோம். அதுக்காக நான் ரெண்டு சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒன்று கூட ஏற்றலாம். யூஸ்வலாக ஐந்து முக குத்து விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த ஐந்து முக குத்து விளக்கு ஐம்பூதங்கள் சாட்சியாக வச்சு நம்ம ஐ ஐந்து திரி போட்டு ஏற்றுவோம். அதே மாதிரி தான் வந்து இந்த ஏழு முக குத்து விளக்கும் ஏற்றத்தை மட்டுமே கொடுக்குற வந்து ஏழு முக குத்து விளக்கு ஏழுமலையானுக்குரியது.
நம்ம தொடர்ந்து வழிபட்டால் இன்னும் வந்து ஏற்றத்தை மட்டுமே கொடுக்கும். சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் வந்து ஏற்றலாம். சுக்கிர ஓரை வந்து காலையில் ஆறு டு ஏழு, அது தவிர்த்துட்டா மதியானம் ஒன்று டு ரெண்டு, அது தவிர்க்கும் போது எட்டு டு ஒம்பது நீங்கள் சுக்கிர ஓரையில் வந்து தீபம் ஏற்றி வழிபடலாம். இல்லை அப்படின்னா ஏழுமலையானுக்குரிய சனிக்கிழமையிலையும் வந்து ஏற்றலாம். ஏகாதசி திதியிலையும் வந்து ஏற்றி வழிபடலாம். இந்த ஏழு முக குத்து விளக்கு வாங்கும்போது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. உங்களுக்கு எப்படி சூட்டபுளாக வருதோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இதே மாதிரி மண் அகல் விளக்குலேயும் ஏழு முக தீபம் வந்து கிடைக்கிது. கார்த்திகை மாதத்தில் வந்து நம்ம தேடி வாங்கினோம்னா வாங்கிக்கலாம். ஆனால் ஏழு முக குத்து விளக்கு ரொம்ப ரேராக தான் வந்து கிடைக்கும். பெரிய பெரிய ஸ்டோரில் தான் வந்து இது வச்சுருப்பாங்க. ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா வந்து ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி சின்ன சைஸில் மண் அகல் விளக்கோ இல்லை பிராஸ்லேயே வந்து சின்ன சைஸ் வாங்கும்போது ஒரு மணி நேரம் வந்து எரியாது. அப்பப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒன் ஹவர் நல்லா எண்ணெய் பிடிச்சி அங்கங்கே தனித்தனியாக இருக்கிற மாதிரி முகம், அதனால் ஒன் ஹவர் கிட்ட நல்லா எரியிற மாதிரி இருக்கும். நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். லைஃப் லாங் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க.
பார்
இப்போ இந்த ஏழு முகம் தீபம் ஏற்றும் போது மற்ற தீபம் ஏற்றி வழிபட மாட்டிங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. நம்ம என்ன தீபம் ஏற்றினாலும் இந்த ஏழு முக தீபம் ஏற்றலாம். இந்த ஏழு முக தீபம் வழிபடும் போது நம்ம ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு தான் வழிபடணுமா அப்படின்னா இல்லை. என்னென்ன கோரிக்கை இருக்கோ அதை வச்சு வழிபடலாம். ஒரு கோரிக்கை முடிஞ்சுது அப்படின்னா கூட அடுத்த கோரிக்கைக்காக இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம்.
நீங்கள்
இது முக்கியமாக நிலம் வீடு சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க, வாஸ்து பிரச்சனை இருக்கவங்க, வீடு கட்டிட்டு அந்த வீடு கட்டினதுக்காக கடன் வாங்கி லோனில் பாதிக்கப்படுறவங்க, நோயிலேருந்து விடுபட நினைக்கிறவங்க, இதவங்கெல்லாம் வந்து தீபம் ஏற்றி வழிபடலாம். வேலைக்காகவும் ஏற்றி வழிபடலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லோகம் சொல்லி வழிபடணும். குத்து விளக்குக்கும் பிளேட்டுக்கும் பொட்டு வச்சுட்டேன். ஒத்தப்படையில் வர மாதிரி பொட்டு வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். இப்போது அந்த பிளேட்டுக்கு பொட்டு வச்சுக்கலாம். ஒத்தப்படையில் வர மாதிரி பிளேட் வச்சு பண்ணிக்கோங்க.
நான் திங்கட்கிழமை
திங்கக்கிழமையில் வழிபடுறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையே இதெல்லாம் சுத்தம் செஞ்சு பொட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பிரம்ம முகூர்த்தம் காலையில் மூணு டு அஞ்சரைக்குள்ளே அஞ்சரைக்குள்ளே ஏற்ற முடிஞ்சவங்க வந்து ஏற்றிக்கலாம். இல்லைன்னா காலையில் நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அதிலிருந்து ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி தவிர்த்துட்டு நல்ல நேரம் ஏதாவது பார்க்க முடிஞ்சுன்னா பார்த்துட்டு அந்த நேரத்தில் கூட ஏற்றிக்கலாம். எல்லா நேரமும் வந்து இது வழிபடலாம். காலை டைம் சூஸ் பண்ண முடியல அப்படின்னா ஈவினிங் டைமும் நீங்கள் வந்து வழிபட்டுக்கலாம். நாள் தான் கணக்கே தவிர நேரம் வந்து கணக்கு இல்லை. ராகு காலம், யமகண்டம் இது மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் எந்த நேரம் வேணாலும் ஏற்றிக்கலாம். இப்போது ரெடி பண்ணியாச்சு.
ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் கூட போதும். நான் தட்டி எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். பச்சரிசியும் துவரம்பருப்பும் சேர்த்து வச்சுட்டு இதில் ஐந்து ரூபாய் நாணயம் காணிக்கையாக வச்சு அதுக்கப்புறமா குத்து விளக்க வச்சுக்கிறேன். நம்ம எது செஞ்சாலும் காணிக்கை வச்சு செய்யும்போது அதோட பலன் வந்து இரட்டிப்பாகும். அதுக்காகத்தான் பச்சரிசியும் துவரம்பருப்பும் இன்னொரு குத்து விளக்குக்கும் சேம் இதே மாதிரி தான் வந்து பண்ணுறேன். ஏழுமலையானுக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். இந்த காணிக்கையை ஏதோ ஒரு கோரிக்கை நிறைவேறதுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த காணிக்கையை தனியாக ஒரு உண்டியலில் சேர்த்து அதுக்காக செலவு பண்ணலாம். இல்லை கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஏழுமலையானுக்கு இது சேர்த்து வச்சு வருஷம் ஃபுல்லாக சேர்த்து வச்சு கோயிலுக்கும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லை பூஜை பாத்திரம் ஏதாவது வாங்குறதுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். நான் வார வாரம் பூஜை பாத்திரம் தேய்க்கும் போது இந்த காணிக்கையும் சேர்த்து தேய்ச்சிட்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த ஏழு முக தீபத்தில் நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய்யும் பஞ்சு திரியும் மட்டும் பயன்படுத்துவேன். நீங்கள் டெய்லி ஏழு முக தீபம் ஏற்றுறோம், டெய்லி வந்து நெய் ஊற்றி வழிபட முடியாது அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடலாம். நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ரெண்டு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் இந்த ஏழு முக தீபத்துக்கு. பஞ்சக்கூட்டு எண்ணெய் யூஸ் பண்ண முடியாது. நான் பூஜை அறையில் தனியாக ஏழுமலையான் ஃபோட்டோ எடுத்து வச்சு அதுக்கு முன்னால் ஏற்றினேன். ஏழுமலையான் ஃபோட்டோ இல்லாட்டி ஏழுமலையான் விக்கிரகம் இருந்தால் கூட நீங்கள் அதை அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாலாஜி, காந்திமதி தாயார், லக்ஷ்மி தாயாரோடு சேர்ந்த படம் வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சு அதுக்கு முன்னால் ஏழு முக தீபம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது துணை விளக்கில் தீபம் ஏற்றிக்கிறேன். இப்போது துணை விளக்குலேருந்து கிளாக் வைஸாக கிழக்கு முகம் ஏற்றிட்டு கிளாக் வைஸாக நான் வந்து சுற்றி வர ஏற்றிக்கிறேன். இந்த தீபம் ஏற்றும்போது ஏழு ஏழும் பதினாலுன்னு கணக்கு வரும்போது நான் எக்ஸ்ட்ரா ஒத்தப்படையில் வர மாதிரி இன்னும் ஒரு தீபமோ இல்லை மூணு தீபமோ வந்து ஏற்றி வச்சுப்பேன். ஒத்தப்படையில் வர மாதிரி வந்து இருந்துப்பேன். நீங்கள் ஒரு தீபம் ஒரு குத்து விளக்கு மட்டும் ஏற்றுறீங்க அப்படின்னா ஏழு முகம் வந்து சரியாக இருக்கும். இதில் ஏழுமலையானுக்கு ஏற்றும்போது இந்த ஏழு முகம் வச்சு தான் இந்த குத்து விளக்கை ஏற்ற முடியும். நீங்கள் ஏழு முகம் இல்லாமல் ஐந்து முக குத்து விளக்கில் ஏழு திரி போட்டு ஏழு முகம் ஏற்ற முடியுமா அப்படின்னா ஏற்ற முடியாது. நீங்கள் மண் அகல் விளக்கில் கூட நீங்கள் ஏழு முகம் இருக்கிற மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தனித்தனியாக ஏழு சிட்டி வச்சு அகல் தீபம் வந்து ஏழு தீபம் வந்து ஏற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் வந்து ஏற்ற முடியாது. கம்பல்சரி ஏழு முகம் இருக்கிற இந்த மாதிரி குத்து விளக்கு, சின்ன குத்து விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை, மண் தீபத்திலேயே வந்து ஏழு முகம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் ஏற்ற முடியும். நாங்கள் காமாட்சி தீபம் ஏற்றுவோம். வீட்டில் வந்து ஐந்து முக குத்து விளக்கு வச்சுருக்கோம். எல்லாம் சேர்த்து ஏழு முகம் வந்து வருது. அந்த மாதிரியே வந்து ஏற்ற முடியாது.
ஒரே குத்து விளக்குலேயோ ஒரே மண் அகல் விளக்குலேயோ ஏழு முகம் இருந்தால் மட்டும்தான் ஏழு முக தீபம் ஏற்ற முடியும். தனியாக பூஜை அறையில் இல்லைன்னா கூட நீங்கள் ஒரு மணப்பலகையில் ஃபோட்டோவை எடுத்து வச்சு இல்லை விக்கிரகத்தை எடுத்து வச்சு அதுக்கு முன்னாடி ஏழு முக தீபம் வந்து ஏற்றிக்கலாம். தீப ஆராதனை காமிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தூப ஆராதனை காமிச்சுக்கிறேன்.
தீபம்
ஏற்றி வழிபட்டுட்டு ஸ்லோகம் சொல்லணும். முதல்ல வந்து கணபதி போற்றி தான் வந்து சொல்லணும். கணபதி போற்றி முடிஞ்சதும் நீங்கள் எதுக்காக வேண்டுறீங்களோ அதுக்காக நீங்கள் வந்து ஸ்லோகம் சொல்லி வழிபட்டுக்கலாம். நான் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஒம்போதாவது பாடல் வந்து பாடுவேன்.
நான்
நீங்கள் வீடு வேணும், கடன் பிரச்சனை இருக்குது, அதுக்காக வந்து ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். இதை வந்து ஒவ்வொரு தடவையும் பன்னெண்டு முறை சொல்லி ஒவ்வொரு பூவாக போட்டு நம்ம வழிபட்டுக்கலாம். நீங்கள் என்ன உங்கள் பிரச்சனை இருக்கோ, இது போக நோய் தீரணும், நல்லா படிக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அபிராமி அந்தாதி என்ன பிரச்சனையை வேண்டி அந்த ஸ்லோகம் சொல்லி நீங்கள் டெய்லி வந்து வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்கும். இப்போ தீபம் ஏற்றி வழிபட்டால் மட்டும் நாங்கள் சொந்த வீடு வாங்கிட முடியுமா, எங்கள் பிரச்சனை தீந்துருமா அப்படின்னா நம்ம எடுக்கிற முயற்சியில் கண்டிப்பாக வந்து கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுறது தான் நம்ம நம்பிக்கைக்காக தான். எதையும் வந்து நம்பிக்கையாக வந்து செய்யும்போது கண்டிப்பாக நிச்சய பலன் கிடைக்கும். அதுக்காக
எனக்கு எந்த ஸ்லோகமும் சொல்ல வராது அப்படிங்கிறவங்க ஓம் நம நாராயணா அப்படின்னு சொல்லி வழிபடலாம். ஓம் வெங்கடேச பெருமாளே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை போற்றின்னு சொல்லலாம். இல்லை என்னால் சொல்ல முடியாதுன்னா பதினோரு தடவை, இருபத்தி ஒரு தடவை இந்த மாதிரி வந்து சொல்லி வழிபட்டுக்கலாம். எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, தீபம் ஏற்றி வழிபட முடியும், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் வேலைக்கு போகிறோம், வேலை செய்யணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தீபம் ஏற்றிட்டு உங்கள் மொபைல்லையோ இல்லை உங்கள் டிவிலேயோ வந்து பாட்டு இந்த மாதிரி வெங்கடேச பெருமாள் சம்மந்தமாக போட்டால் எல் நிறைய வந்து வரும். அதில் ஏதோ ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் அன்றாட வேலைகளை எப்பவும் போல் கவனிச்சுக்கலாம்.
உங்கள்.
சித்திரை மாதம் தொடங்கி மாதா மாதம் வந்து என்னால் செய்ய முடியாது, நாங்கள் பெண்களாக இருக்கிற பட்சத்துக்கு எல்லா மாதமும் வந்து முதல் திங்கட்கிழமை எங்களால் சூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. ஆனால் கட்டாயம் வந்து யாரோ ஒருத்தர் தீபமேற்றி வழிபடுற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்களுக்கு குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்க வந்து ஏற்றலாம். ஆண்களும் வந்து ஏற்றலாம். பெண்கள் ஏற்ற முடியாத பட்சத்துக்கு ஆண்கள் ஏற்றி வழிபடலாம். மாதம் மாதம் அப்படிங்கிறனால தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு நீங்கள் கோயிலுக்கு கூட போயிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதோட ஸ்லோகம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக தீப ஆராதனை தூப ஆராதனை காட்டி வழிபட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலைகளை கவனிக்க தொடங்கலாம். இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரியிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக திரி தூண்டியால் இந்த மாதிரி உள்ளே இறக்கி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பூவால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா அதுவே வந்து மலை ஏறிடும். தீபத்தை மலை ஏற்றணும், தீபத்தை குளிர்விக்கணும். இந்த ரெண்டு வார்த்தை தான் வந்து யூஸ் பண்ணணும். கை வச்சு இந்த மாதிரி ஆட்டுறது, ஊதி அணைக்கிறது இந்த மாதிரி அணைக்க வேண்டாம்.
பூ வச்சு அணைக்கும் போது லைட்டாக பூ கருகுச்சுன்னா அதனால் எந்த ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் எல்லா தீபத்தையும் பூ வச்சே குளிர்விச்சுக்கலாம். நான் எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற விஷயத்த நான் தொடர்ந்து செய்கிறேன். தொடர்ந்து செய்கிற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா
கமெண்ட்டில் தாராளமாக கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
தனியாக ஃபோட்டோவாக இல்லை, விக்கிரகமாக இல்லை, ஆனால் ஐந்து சாமி இருக்கிற அந்த ஃபோட்டோவில் ஏழுமலையான் இருக்காங்க அப்படின்னா அதுலேயும் அதுக்கு முன்னாடியும் இந்த தீபமேற்றி தாராளமாக வந்து வழிபடலாம். இந்த ஏழு முக தீபம் சம்மந்தமாக நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன். இதில் இதுக்கு மேலே வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏழு முக தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே குலதெய்வ செம்பில் பூ போட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி வச்சுட்டேன். நெய்வேத்தியமாக டேட்ஸ் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் பால் பாயசம் எது வேணால் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து படைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி ட்ரை நட்ஸு, டேட்ஸு,
கற்கண்டு கூட வச்சுக்கலாம். அவல் பொரி இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட வைக்கலாம். பாலில் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் போட்டு அதையும் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம்.
நான் மாதத்தில் வர முதல் திங்கட்கிழமையும் வெள்ளி சனி இந்த ரெண்டு நாளையும் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இது போக ஏகாதசி திதியில் என்னால் வழிபட முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து அதையும் வழிபட்டுக்குவேன். நீங்கள் டெய்லி வழிபடுறவங்களா இருந்துச்சுன்னா நெய்வேத்தியம் வந்து கட்டாயம் இல்லை. இந்த மாதிரி ஏழுமுக தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஸ்லோகம் வந்து டெய்லி வந்து பதினோரு முறையோ இல்லை ஏழு முறையோ சொல்லி வழிபடுங்க.
இந்த ஏழு முக தீபம் சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.